வணக்கம், நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்வீட் செய்யலாம். ப்ரெட்டை வச்சு தான் செய்ய போகிறோம். பிரட் குலோப் ஜாம் செய்யலாம். அதுக்கு தேவையான அளவு ப்ரெட் எடுத்துக்கலாம். ப்ரெட்டு இந்த 4 சைடு இருக்க இந்த கார்னரை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நம்மளுக்கு தேவையில்லை. இதை மாதிரி கார்னரை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு 8 ப்ரெட் எடுத்திருக்கேன். அது மாதிரி இதை வந்து இப்போ மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் ஓரளவுக்கு சொர சொரப்பாகவே அரைச்சிக்கலாம். அரைச்ச பவுடரை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ பால் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நிறையெல்லாம் இதுக்கு பால் தேவைப்படாது. ப்ரெட்டை நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டேன். 4லேருந்து 5 ஸ்பூன் பால் தான் தேவைப்படுது. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்தேன். இப்போ இந்த அளவுக்கு தான் நான் அதில் ஊற்றிருக்கேன். மீதி பால் அப்படியே இருக்குது. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். மறுபடியும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நெய் கொடுத்து நல்லா பிசைஞ்சு வச்சுருக்க ப்ரெட்டு மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இப்படி லேசாக மசாஜ் பண்ணுற மாதிரி லேசாக உருட்டி கொடுத்துக்குங்க. விரிசல் இல்லாமல் குலோப் ஜாமுன் சூப்பராக வரும். இது மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். சர்க்கரை பாகு காசலாம். பாகு பதெல்லாம் இதுக்கு தேவையில்லை. ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இது 1/4 கிலோ சர்க்கரை நான் சேர்க்குற. இதில் அந்த கிளாஸில் 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதித்து வரட்டும். நல்லா சர்க்கரை கரைஞ்சி ஒரு கம்பி பதத்துக்கு ரெடி ஆகிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சர்க்கரை பாகை தொட்டு இதை மாதிரி பண்ணோம்னா இப்படி வருது பாருங்கள். இதுதான் ஒரு கம்பி பதம். இப்போ சூடான இருக்க சர்க்கரை பாகை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு வானல் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் தீயை கம்மி பண்ணிவிட்டு இப்போ ஒரு ஒரு பால்ஸாக இதில் போட்டுக்கலாம். கம்மியான தீயிலே வச்சு பொரிச்சு எடுக்கலாம். அப்போ தான் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு உள்ளேயும் நல்லா வெந்து வரும். கரண்டி வச்சு அப்படியே லேசாக அப்படி கலந்து கொடுத்துக்கலாம். எண்ணெயோட எண்ணெய் இப்படி தள்ளி விட்டோம்னா அப்படியே கலந்து வரும். அப்படியே விட்டுட்டோம்னா ஒரு சைடு மட்டும் கருகிடும், மறு சைடு வேகாமல் இருக்கும். அப்படியே கலந்து கொடுப்போம். அப்போ தான் எல்லா சைடும் ஒரே மாதிரி கலர் வரும்.
எல்லாமே நல்லா செவந்து ஒரே நேரத்தில் இருக்குது பாருங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ எண்ணெயிலேருந்து நல்லா வடிகட்டி சர்க்கரை பாகில் சேர்த்துக்கலாம். சர்க்கரை பாகில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் பாகில் சேர்த்தாச்சு. இது ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சர்க்கரை பாகில் ஊறி அப்போ தான் நல்லா குலோப் ஜாமுன் நல்லா ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். ப்ரெட்டை வச்சு சூப்பரான ஒரு குலோப் ஜாமுன் ரெடி ஆகிடுச்சு. சட்டுன்னு செஞ்சிடலாம். இதை மாதிரி கிருஷ்ண ஜெயந்திக்கு செய்யலாம், விநாயகர் சதுர்த்தி செய்யலாம், தீபாவளிக்கு செய்யலாம். இப்போ வர்றது எல்லாமே நல்ல பண்டிகை காலங்கள் வருது. இதை மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.